பார்த்தா தமிழ்நாடு எங்க தான் இருக்க மாதிரி இருக்கு நாலு வரைக்கும் எந்த கட்சிக்காரவங்க எங்களுக்காக யாரும் குரல் கொடுத்தது இல்ல முதல் முறையா கட்சி ஆரம்பிச்சு அண்ணா விஜய் அண்ணா எங்களுக்கோசம் குரல் கொடுத்து பெரிய நன்றி எங்க குடும்பத்துல ஒருத்தர் அவங்க ரொம்ப நன்றி சொல்றோம் எப்பவுமே மனித உரிமை காப்பாளர் சார்பில் ஆசிரியர் அண்ணா விஜய் அண்ணா எங்களுக்கு குடும்பத்துல ஒருத்தராக இருப்பாங்க ரொம்ப பெரிய நன்றி எல்லாருக்கும் இந்த அம்மா இந்த அம்மாவுடைய குழந்தைதான் தொண்ணூறு காயங்களுக்கு ஆளாகி கொல்லப்பட்ட குழந்தையினுடைய தாய் இங்க இருக்கிறாங்க ஒவ்வொரு குடும்பத்துக்கு பின்னாடி அப்படி கண்ணீர் இருக்கு இவங்களுக்கு யாரும் குரல் கொடுக்க மாட்டீங்கன்னு குரலாக தமிழக வெற்றி கடகத்தினுடைய தலைவர் வெற்றி தலைவர் அவர்களின் திருப்பவனம் மடப்புறம் அஜித் குமார் அவர்கள் ஒரு சாதாரண ஒரு எளிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் அந்த சாதாரண குடும்பத்துக்கு நடந்த அந்த கொடுமைக்கு சிஎம் அவர்கள் சாரி சொன்னாங்க தப்பு இல்ல இப்ப அதோட சேர்த்து இதையும் கொஞ்சம் பண்ணிருங்க சிஎம் சார் உங்களுடைய ஆட்சி காலத்தில் இதே மாதிரி போலீஸ் விசாரணையில் இருபத்தி நாலு பேர் இறந்து அந்த போயிருக்காங்க சாரி சொல்லிருங்க அஜித் குமார் அவர்கள் குடும்பத்துக்கு நீங்க கொடுத்த நிவாரணம் மாதிரி இந்த இருபத்தி நாலு பேர் குடும்பத்துக்கும் நீங்க நிவாரணம் கொடுத்தீங்களா தயவு செஞ்சு நிவாரணம் அந்த நிவாரணத்தையும் குளம் ஜபராஜ் அந்த கேஸ் வந்து சிபிஐக்கு மாத்தினப்போ இது தமிழ்நாட்டோட அவமானம் சொன்னீங்க இன்னைக்கு நீங்க உத்தரவிட்டதுக்கு பேர் என்னங்க சார் அதே தானே அன்னைக்கு நீங்க சொன்னதும் இன்னைக்கு நடக்கிறதும் அதே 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 தானே தானே சிபிஐ சிபிஐ போய் ஒளிஞ்சுக்கிறீங்க ஏன்னா தமிழக வெற்றிகழகம் டிவி கே சார்பா நீதிமன்றத்தோட நேரடி கண்காணிப்பில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை அமைக்கணும்னு ரொம்ப கேட்டிருக்கோம் அதனால அந்த பயத்துல நீங்க ஒன்றியத்தோட ஆட்சிக்கு பின்னாடி நீங்க போய் ஒளிஞ்சுக்கிறதுக்கு காரணம் இன்னும் உங்களோட ஆட்சியில இன்னும் எத்தனை அட்ராசிட்டிஸ் அண்ணா யுனிவர்சிட்டி கேஸ்ல இருந்து இன்னைக்கு அஜித் குமார் அவர்கள் கேஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு உங்க கவர்மெண்ட் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு கேள்வி கேட்கணும்னா அப்புறம் நீங்க எதுக்குங்க சார் உங்க ஆட்சி எதுக்குங்க சார் அந்த சி எம் பதவி எதுக்குங்க சார் எப்படி கேள்வி கேட்டாலும் இருந்து எந்த பதிலும் வர போற இருந்தால்தானே வரும் மேக்ஸிமம் உங்க கிட்ட இருந்து வர பதில் சாரிமா தெரியாம நடந்துருச்சுமா இல்லனா நடக்க கூடாதது நடந்துருச்சுமா சாரிமா அவ்வளவு இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக சர்க்கார் இப்ப சாரிமா மாடல் சர்க்காரா மாறிடுச்சு இப்படி இருக்கிற இந்த கவர்மெண்ட் இந்த ஆட்சியை விட்டு போறதுக்குள்ள நீங்க செஞ்ச எல்லா தப்புக்கும் பரிகாரமா சட்டம் செஞ்சே ஆகணும் இல்லனா மக்களோட மக்களா ஒன்னா நின்று உங்களை சரி செய்ய வைப்போம் டிவி கே சார்பா அதுக்கு உண்டான அத்தனை போராட்டங்களும் எடுத்து நடத்தப்படும்

புரியுமா உயிரின் மதிப்பு தெரியுமா மன்னர் ஆட்சிக்கு புரியுமா நீதி வேண்டும் அனைவருக்கும் நீதி வேண்டும் கேட்காத செவிகளுக்கு இது கேட்கட்டும் நல்ல காலம் பிறக்கட்டும் தமிழக வெற்றி கழகத்தின் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் ஒரே குரல்